வணக்கம். வடக்கே தலை வைத்து படுத்தால் இவ்வளவு பிரச்சனை ஏற்படுமா? பூமத்திய ரேகைக்கு மேலே உள்ள நாடுகளில் இருப்பவர்கள் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. ஏனெனில் வடக்கே காந்த ஈர்ப்பு இருக்கிறது. வடக்கே தலை வைத்து படுத்தால் தேவையில்லாமல் உங்கள் மூளைக்குள் அதிக ரத்தம் பாயும். அப்போது உங்களுக்கு மனப்போராட்டம் போன்றவை ஏற்படலாம். அதிகமான வேலைகள் முடித்துவிட்டு அல்லது கடுமையான உடற்பயிற்சிகள் செய்துவிட்டு ஓய்வுக்காக படுக்கும்போது கட்டாயமாக வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது. மிகவும் வயதானவர் வடக்கே தலை வைத்து படுக்கும்போது இரத்தம் மூளைக்குள் அதிகமாக பாய்வதால் அவர் தூக்கத்திலேயே உயிர்விட வாய்ப்பு இருக்கிறது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் மயிரிழை போன்றவை. எனவே ஒரு சொட்டு இரத்தம் அதிகமாக சென்றாலும் மூளை நரம்புகள் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் பகலானாலும் சரி இரவானாலும் சரி வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. பூமத்திய ரேகைக்கு கீழே உள்ள நாடுகளில், உதாரணமாக தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் தெற்கே தலை வைத்து படுக்கக்கூடாது. அங்கே காந்த ஈர்ப்பு தென்பக்கம் நோக்கி இழுக்கிறது. ஆனால் தென் துருவத்தை விட வட துருவம் வலிமையானது. அதனால்தான் வலிமையான காந்த ஈர்ப்பின் காரணமாக முழு கண்டமுமே இந்தியா உட்பட மேல் நோக்கி நகர்கிறது. அதனால் இமயமும் வளர்ந்து கொண்டே செல்கிறது. 7-8 வருடத்திற்கு ஒரு முறை 3 அங்குலத்திலிருந்து 4 அங்குலம் வளர்வதாக சொல்கிறார்கள். வடக்கே வலிமையான காந்த ஈர்ப்பு இருப்பதால் தான் பெரும்பாலான நாடுகள் பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கின்றன. இரத்தத்தின் முக்கியமான மூலப்பொருட்களில் இரும்பும் ஒன்று. ஒருவேளை உங்களுக்கு இரத்த சோகை இருந்தால் மருத்துவர் உங்களுக்கு இரும்பு சத்து மாத்திரைகளும் டானிக்கும் சாப்பிட கொடுப்பார். இரத்தம் மூளையை நோக்கி இழுக்கப்படும், அது நல்லதல்ல. அது உடலில் இயல்பாக இருக்கும் ஓய்வு நிலையை பாதிக்கும். குறிப்பாக அதிகமான வேலைகள் முடித்துவிட்டு அல்லது கடுமையான உடற்பயிற்சிகள் செய்துவிட்டு ஓய்வாக படுக்கும்போது கட்டாயமாக வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது. அது உங்களுக்கு ஓய்வு நிலையை தராது. மேலும் பதட்டத்தை தான் கொண்டு வரும். கிழக்கே தலை வைத்து படுப்பதாலோ அல்லது மேற்கே தலை வைத்து படுப்பதாலோ எந்த பிரச்சனையும் இல்லை. அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் நிலவின் ஈர்ப்பு அதிகமாக உள்ளதால் ஏற்கனவே மனநிலையில் பாதிப்படைந்தவர்கள் மேலும் மனபாதிப்பு அடைவார்கள். அன்று கடல் அலைகள் கூட உயர உயர எழும்புகிறது. இயற்கையில் ஒவ்வொன்றும் மேல் நோக்கி ஈர்க்கப்படுகிறது. இரத்த ஓட்டமும் மேல் நோக்கி இழுக்கப்படுகிறது. கொஞ்சம் அதிக இரத்தம் மூளைக்கு சென்றாலும் பாதிப்படைவீர்கள். வடக்கே தொடர்ந்து தலை வைத்து படுப்பவரை பிசாசு பிடித்துக் கொள்ளும் என சொல்வதுண்டு. தொடர்ந்து நீங்கள் மனப்போராட்டத்திற்கு ஆளாவதால் பிசாசு போன்ற குணம் உங்களுக்கு வந்துவிடும் என்பதைத்தான் அப்படி குறிப்பால் சொல்கிறார்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.